எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, முட்டை பொரியல் சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு 5 முட்டை உடச்சி ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோம். நல்லா கலந்து விட்டுக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கலந்தாச்சு. அடுத்து பாத்திரம் சூடாகவும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காஞ்சதும் கலக்கி வச்சுருக்க முட்டையை ஊற்றிக்குவோம். நல்லா முட்டையை நல்லா சுருள சுருள கிண்டி விடுவோம். சூப்பராக இருக்கும் இதே மாதிரி செஞ்சு பார்த்தா. நல்லா இதே மாதிரி கிண்டி
வச்சு துறையுங்களா?
கிண்டி செஞ்சு பாருங்கள். அதுவும் செக்கில் ஆட்டினா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சிம்பிளான முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.